ஓம் ஷண்முக பதையே நமோ நமக. ஓம் ஷண்மத பதையே நமோ நமக. ஓம் ஷட்சீத பதையே நமோ நமக. ஓம் ஷிட்சீத பதையே நமோ நமக. ஓம் ஷட்கோண பதையே நமோ நமக. ஷட்கேச பதையே நமோ நமக. ஓம் நவநிதி பதையே நமோ நமக. ஓம் சுபநிதி பதையே நமோ நமக. ஓம் நரபதையே நமோ நமக. ஓம் சிரபதையே நமோ நமக. ஓம் நட நடசிவ பதையே நமோ நமக. ஓம் ஷடாசிர பதையே நமோ நமக. ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. ஓம் தபராஜ பதையே நமோ நமக. ஓம் இகராஜ பதையே நமோ நமக. ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் குஞ்சிரி பதையே நமோ நமக. ஓம் வள்ளிப்பதையே நமோ நமக. ஓம் மல்லப்பதையே நமோ நமக. ஓம் அஸ்தர பதையே நமோ நமக. ஓம் சஸ்திர பதையே நமோ நமக. ஓம் சஷ்டி பதையே நமோ நமக. ஓம் இஷ்டிப்பதையே நமோ நமக. ஓம் அபேத பதையே நமோ நமக. ஓம் சுபேத பதையே நமோ நமக. ஓம் வியூத பதையே நமோ நமக. ஓம் மயூரப்பதையே நமோ நமக. ஓம் பூதப்பதையே நமோ நமக. ஓம் வேதப்பதையே நமோ நமக. ஓம் பூரண பதையே நமோ நமக. ஓம் பிராணப்பதையே நமோ நமக. ஓம் பக்த பதையே நமோ நமக. ஓம் அகாரபதையே நமோ நமக. ஓம் உகாரபதையே நமோ நமக. ஓம் அகாரபதையே நமோ நமக. ஓம் விசாகபதையே நமோ நமக. ஓம் ஆதிப்பதையே நமோ நமக. ஓம் பூதிப்பதையே நமோ நமக. ஓம் அமரப்பதையே நமோ நமக. ஓம் குமரப்பதையே நமோ நமக.